எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. முப்பது வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் லைன்ல இருந்திருக்கேன் நான். ஆனா இந்த மாதிரி ஒரு சேஞ்சை நான் பார்த்தது இல்ல. குரோத் இருக்க தான் போறது. இந்த அளவுக்கு குரோத் இருக்குமா அடுத்த நாலு வருஷத்துக்கு இதே மாதிரி? ஸோ லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இயர்லி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. சில்வர் வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் வரைக்கும் கொடுத்துருக்கு. ஹையர் ரிட்டர்ன் ஆக்சுவலா கொடுத்துருக்கு. ஏன்னா ஷார்ப்பர் ரைஸ் இருந்திருக்கு. அந்த மாதிரி ரிட்டர்ன் அடுத்த ஒரு நாலு வருஷத்துல எதிர்பார்க்கலாமான்னா எதிர்பார்க்க முடியாதுன்னு தான் என்னுடைய வியூ. ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்த அசெட் கிளாஸ் வந்து அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துல அந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுக்காது. வேற அசெட் கிளாஸ் கொடுக்கும், பட் அந்த அசெட் கிளாஸ் கொடுக்காதுன்றதான் என்னோட. ஸோ அந்த ரீதியா பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டி அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துல can give better returns. கொடுக்குமா இல்லையா?
வணக்கம் சார். கோல்ட் அண்ட் சில்வர் இது எல்லாத்தையும் சுற்றியும் இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு, குறிப்பாக மிடில் கிளாஸ் மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் இந்த ரெண்டு மெட்டலுமே ரொம்ப வொலட்டைலாக இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஓவராலாக இந்த கோல்ட் அண்ட் சில்வர் மார்க்கெட் இப்போ பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
ஸோ ரொம்ப வாலட்டைலாக இருக்கு. சொன்ன மாதிரி சமீப காலத்தில் வந்து ஒரு ஷார்ப் ரைஸ் இருந்தது, அப்புறம் ஒரு ஷார்ப் ஃபால் இருக்கு, இப்போ ஒரு ஸ்மால் ரிகவரி பார்க்குறோம் நம்ம. ஸோ இது எல்லாமே வந்து both gold as well as silver வந்து அட்லீஸ்ட் இந்த last one one and half years வந்து ரொம்ப வாலட்டைலான அசெட் கிளாஸாக இருக்கு. எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாலட்டிலிட்டியோட சார்ந்த விஷயம் வந்து is also profitability and loss. அதுதான் வாலட்டிலிட்டியோட மெயின் திங். ஸோ இந்த அசெட்ல முன்கூட்டி இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ்லாம் நல்ல ரிட்டர்ன் பார்த்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர்ஸுக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு அச்சம் உண்டா உண்டாகிறது. ஏன்னா அந்த ப்ரைஸ் அவ்வளோ தூரம் ஃப்ளக்சுவேட் ஆகிறதுனால. ஸோ லார்ஜ்லி ஜியோ பொலிட்டிக்கல் தான் இது வந்து. என்ன கேட்டீங்கன்னா large part of gold price movement and silver price movement geopolitical global factors இது. பட் வாலட்டைல தான் இருக்கு அப்சல்யூட்லி.
இந்த ஜியோ பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். பட் இது கூல் டவுன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ரஷ்யா உக்ரைன் ஸ்டாப் ஆயிரும்னு ட்ரம்ப் வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. ஸோ இருந்தும் இதில் இவ்வளோ வொலட்டிலிட்டி இருக்குது. ஸோ வேற ஏதாவது நம்ம இதுக்கு ரீசன்ஸ் இருக்குமா சார்?
ஸோ நான் I want to ஒரு ஸ்டெப் பேக் பண்ணி ஒரு நாலு வருஷம் ஒரு மூணு நாலு வருஷம் பின்னாடி போனோம்னா இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் நடந்தப்போ அந்த ஒரு ரஷ்யாவோடைய யூஎஸ் ரிசர்வ்ஸ் அமெரிக்கா ஃப்ரீஸ் பண்ணாங்க.
ஓகே.
அதுலேருந்து தான் இந்த கோல்டோடைய ப்ரைஸ் ரைஸ் ஆரம்பிச்சது. அதை ஃப்ரீஸ் பண்ண உடனே மிச்ச கண்ட்ரீஸ்லாம் who are holding U S dollars டெஃபினட்டா they started saying that எனக்கும் இந்த நிலைமை நாளைக்கு வரலாம், யூஎஸ் எனக்கும் ஃப்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றதுனால யூஎஸ் ரிசர்வ்ஸ் இந்தியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பில்லியன் டாலர்ஸ் யூஎஸ் ரிசர்வ்ஸ் வச்சிருக்கோம். ஸோ நம்மளும் என்ன யோசிக்க ஆரம்பிச்சோம்னா, எல்லாமே யூஎஸ் டாலர்ல வச்சு பதிலாக ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து can we diversify? நம்ம ரெகுலர் இன்வெஸ்டர் பண்ற மாதிரி தான் கவர்மெண்ட்ஸும் யோசிக்கும். ஸோ அதை வந்து they started looking at வேற என்ன பண்ணலான்றச்சே தான் கோல்டு வந்தது. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் select governments, especially India, China மாதிரி லார்ஜ் யூஎஸ் ரிசர்வ்ஸ் வச்சுட்டு இருக்க எக்கானமிஸ் வந்து ஓரளவுக்கு டைவர்சிஃபை பண்ண ஆரம்பிச்சா. அந்த மூவ்மெண்ட் தான் முதல்ல ஆரம்பிச்சது. அவங்க ஆரம்பிச்ச உடனே ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் பார்த்து they've started following suit. So அதனால gold has done a very very good move. சில்வரை பொறுத்த வரைக்கும் முதல்ல அந்த ரேலியில வரல. இப்போ சமீப காலத்துல இந்த last two and half three இயர்ஸ்ல வந்து சில்வருடைய டிமாண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், சோலார் பேட்டரி, சோலாருடைய அந்த அப்ளிகேஷன்ஸ், பேட்டரி அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு குறிப்பிட்ட தொகை சில்வர் தேவைப்படுறது. ஸோ சில்வரோடைய demand is not the same as gold. Gold வந்து is a more political and இது டிமாண்ட், சில்வர் மோர் இண்டஸ்ட்ரியல் டிமாண்டா தெரியறது. பட் ஹேவிங் செட் that, ஒரு ஒரு குறிப்பிட்ட டிமாண்ட் வந்த அப்புறம் அந்த price has gone up beyond a certain point. ஏன்னா அதுக்கப்புறம் I think it's also a little bit of speculation.
ஓகே.
அதுதான் ரெண்டு மூவ்மெண்ட், ரெண்டுடைய மூவ்மெண்ட்டுக்கான காரணம்.
ரெண்டு மெட்டலுமே ஒரு பயங்கர ரேலி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ மக்கள் இதுல இருக்கிற பெரிய டவுட்டே, இப்போ நான் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணணுமா, இல்லை வெயிட் பண்ணணுமா, இல்லை நான் ப்ராஃபிட் புக் பண்ணணுமா அப்படின்னு இந்த மெட்டல்ஸை எப்படி ஹேண்டில் பண்றதுனே ரொம்ப குழப்பமா இருக்காங்க. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு அசெட் கிளாஸ் ரொம்ப வாலட்டைலா இருக்கும்போது இன்வெஸ்டர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணும் சார்?
சி, ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்னு பார்த்தோம்னா இந்த அசெட் கிளாஸ்ல வந்து அவங்களுடைய பர்பஸ் ஆஃப் இன்வெஸ்டிங் என்னன்றதை பார்க்கணும், ரைட்? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு purpose of entering into metals as an investment class வந்து நீங்க ரிட்டர்ன்ஸ்க்காக பார்க்காம ரிஸ்க்குக்காக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா it's a better idea. ஏன்னா இன்னி காலகட்டத்தில் இந்த ப்ரைஸ் ரைஸ்க்கு அப்புறம் நீங்க ரிட்டர்ன்ஸ்க்காக என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆன் the contrary, ஒரு ரிஸ்க்குக்காக என்டர் பண்றீங்க அப்படின்னீங்கன்னா, ரிஸ்க்கு நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு ஈக்விட்டியில இவ்வளோ இருக்கு, டெட்ல இவ்வளோ இருக்கு, ரியல் எஸ்டேட்ல இவ்வளோ இருக்கு, எனக்கு கோல்டு சில்வர்லயும் கொஞ்சம் வச்சுக்கணும். அதனால ஒரு அசட் அலோகேஷன் ரீதியா ஒரு பத்து பர்சன்ட் ஆர் பதினஞ்சு பர்சன்ட் நான் வந்து கோல்டு அண்ட் சில்வர்ல வச்சுக்கிறேன்னா that's a perfectly good choice. But இதுல வாங்கி நாளைக்கு பணம் பண்ணணும், I want to make quick returns அப்படின்னு நினைச்சீங்கன்னா that is a high risk proposition. அந்த ரிட்டர்னும் வரலாம், அதுல ஒரு நல்ல லாஸும் வரலாம், பெரிய லாஸும் வரலாம். ஸோ அது ஒரு ரிஸ்கி ப்ராப்போசிஷன், அது இன்வெஸ்டர் பேசிஸ்ல. ஸோ நீங்க ரிஸ்க் எடுக்க விரும்பினீங்கன்னா please go ahead, but it's a high risk, not recommended. எல்லா இன்வெஸ்டருக்கும் அதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி இந்த இந்த காலகட்டத்தில் நான் எப்படி இந்த அசெட்டை வந்து என்டர் பண்ணோம் if I want to invest அப்படின்னீங்கன்னா, என்னோட வியூ வந்து இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்டர் பண்றது தான் பெஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
லோ ரிஸ்க் ப்ராப்போசிஷன். சடன்னா ஒரு பத்து லட்சம் ரூபாய் எடுத்து சில்வர்லயோ கோல்ட்லயோ இன்னைக்கு போட்டேன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ரிஸ்க். அது வந்து can move both ways. நல்ல ரிட்டர்னும் கொடுக்கலாம் ஒரு ஆறு மாசத்துல, இல்ல ஒரு பயங்கர லாஸும் ஆகலாம். ஸோ அது I won't recommend that ஜென்ரலா. ஸோ ஆர் ஒரு பயங்கர ட்ராடவுன் ஆச்சு மார்க்கெட், ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு நல்ல சரிவு பார்க்குறீங்க, அந்த டைம்ல கொஞ்சம் அடிஷ்னலா வாங்கலாம் அந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிட்டு எஸ்ஐபி அண்ட் கொஞ்சம் அடிஷ்னலாக விழுந்தும் போது பை அட் டிப்ஸ்ன்னு நம்ம அந்த மாதிரி விழும்போது கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவரால் பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓவரால் இருந்தா இந்த அசெட்ல போதும்னு என்ன நினைக்கிறேன் நான் இந்த காலகட்டத்தில்.
மார்க்கெட்ல இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த ரேலியை நம்ம ஷார்ட் டேர்ம்ல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல இந்த மெட்டல்ஸோட ட்ரெண்டே இந்த மாதிரி ரொம்ப வாலட்டைலா தான் மாறிட்டு இருக்கா சார்?
ஸோ இது ரெண்டா பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டுன்னு எடுத்தீங்கன்னா இது ரெண்டு ரெண்டு அசெட்டையும் தனித்தனியாக பிரிக்கிறேன். ஏன்னா ரெண்டு அசெட்டுக்கும் வேற வேற ரீசன்னால இதுவாகுது.
ஓகே.
கோல்டு பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் the world is change, உலகம் மாறியாச்சு. ஸோ இனிமே வந்து எந்த கவர்மெண்ட்டும் ஒரு குறிப்பிட்ட தொகை அவங்களோட ரிசர்வ்ஸை வந்து கோல்டில் வச்சுக்கணும்னு விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
அதனால கோல்டோடைய ப்ரைஸ் வந்து இனி இதுக்கு கீழே வந்து சப்ஸ்டான்ஷியலா கீழே போறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு மேல வந்து இதே மாதிரி ஃபாஸ்டா போகுமான்னா அதுவும் பெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ப்ரைஸ் வந்தாச்சு, இதுக்கப்புறம் க்ரோத் இருக்கும், மாடரேட் க்ரோத் தான் இருக்கும்னு நான் நம்புறேன். பட் இதை வந்து ரிவர்ஸ் ஆகும்னு எனக்கு தோணலை. ஏன்னா ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷைன்னு நம்ம ஒரு தடவை வந்து நம்ம இந்த மாதிரி வந்துடுதுன்னா இதுக்கப்புறம் governments will play more safer அப்படிதான் நான் நினைக்கிறேன் கோல்டை பொறுத்த வரைக்கும். சில்வரை சார்ந்தது வந்து டிமாண்ட் ஆன் இவி சோலார்லாம் இன்னும் எப்படி போக போறதுன்றதை பொறுத்து தான். ஸோ அது வந்து ஒரு குவார்டர் ஆன் குவார்டர் தான் நமக்கு தெரியும். ஆனா எனக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில்வரும் பெரிய லெவல்ல வந்து குறைய போறது இல்லை. ஏன்னா இந்த டிமாண்ட் இனிமே இன்க்ரீஸ் தான் ஆக போறது. இவி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளோடைய டிமாண்ட் வந்து குறைய போறதான்னீங்கன்னா இது ஜாஸ்தி தான் ஆக போறது லாங் டேர்ம்ல. ஸோ க்ரோத் இருக்க தான் போறது. இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குமா அடுத்த நாலு வருஷத்துக்கு இதே மாதிரி? ஸோ லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இயர்லி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. சில்வர் வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் வரைக்கும் கொடுத்துருக்கு. ஹையர் ரிட்டர்ன் ஆக்சுவலாக கொடுத்துருக்கு. ஏன்னா ஷார்ப்பர் ரைஸ் இருந்திருக்கு. அந்த மாதிரி ரிட்டர்ன் அடுத்த ஒரு நாலு வருஷத்துல எதிர்பார்க்கலாமான்னா எதிர்பார்க்க முடியாதுன்னு தான் என்னுடைய வியூ. ஏன்னா ஜென்ரலாகவே ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்த அசெட் கிளாஸ் வந்து அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துல அந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுக்காது. வேற அசெட் கிளாஸ் கொடுக்கும், பட் அந்த அசெட் கிளாஸ் கொடுக்காதுன்றதான் என்னோட நம்பிக்கை.
ரீசெண்ட் டைம்ஸ்ல மெட்டல்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஈக்விட்டி அதை விட கொஞ்சம் அண்டர் பெர்ஃபார்ம் தான் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதனாலேயே புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே வந்தவங்க இல்லை புதுசாக மார்க்கெட்டையும் கோல்டையும் அனலைஸ் பண்ணுறவங்க எல்லாரும் ஈக்விட்டியில் எக்ஸ்போஷரை குறைச்சிக்கலாமா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், என்னைக்கா இருந்தாலும் கோல்டு தான் கை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி எல்லாருக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஈக்விட்டி வெர்சஸ் மெட்டல்ஸ் இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
See, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா அசெட்டுக்கும் ஒரு காலம் வரும். ஒரு ஒரு there will be a time every asset will do well. இந்த காலகட்டத்தில் அட்லீஸ்ட் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து ஈக்விட்டி நன்னா பர்ஃபார்ம் பண்ணல. டெஃபினட்டாக அது அது ஒரு உறுதியான விஷயம். அதனுடைய காரணம் பல இருக்கலாம். அதனுடைய காரணம் மெயினாக பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அதுக்கு முன்னாடியே இந்தியாவில் ஈக்விட்டி ப்ரைஸ் கொஞ்சம் ஹை ஆயிடுது, அதுக்கப்புறம் குறையத்தான் இது. அன்லெஸ் ஏர்னிங்ஸ் கேட்சப் அந்த ப்ரைஸ் கொஞ்சம் அதே லெவலில் இருக்கும், இல்லாட்டி குறையணும். அந்த தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ளஸ் சைனா வந்து பயங்கர சீப்பாக இருந்தது அந்த காலகட்டத்தில். ஸோ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவில் பணம் வச்சுக்கணுமா சைனான்னு பார்த்தீங்கன்னா, சைனா ரொம்ப சீப்பாக இருந்ததுனால நம்ம கிட்டேருந்து எடுத்துன்னு போய் அந்த பணத்தை சைனால போட்டாங்க. ஸோ நிறைய காரணம் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ் ஏன் ஈக்விட்டி பர்ஃபார்ம் பண்ணலன்ற இது. அதை அதை வச்சு நம்ம வந்து அடுத்த ஒரு நாலு வருஷத்துக்கு ஈக்விட்டி பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. As markets will keep changing. என்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய அப்ரோச் எப்படி இருக்கணும்னா, எல்லா அசெட்டும் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும். அண்ட் என்ன கேட்டீங்கன்னா, இந்த last three four years gold and silver பயங்கர பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் அடுத்த ஒரு நாலு வருஷம் என்னை பொறுத்த வரைக்கும் equity has a better chance of giving better returns than gold, silver.
Okay.
So எப்போவுமே நான் பார்க்கறது எப்படின்னா, ஒரு அசெட் ஆல்ரெடி நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா அந்த ரிட்டர்ன் கண்டினியூஸா அதே மாதிரி ரிட்டர்ன் கொடுக்குமான்றதை அனலைஸ் பண்ணீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அசெட் கம்மியான ரிட்டர்ன் கொடுத்தது ஃபியூச்சர்ல can give better returns. So அந்த ரீதியா பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டி அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துல can give better returns. கொடுக்குமா இல்லையா, ஃபியூச்சர் is uncertain.
But நிறைய பேருக்கு எங்க சந்தேகம் அப்படின்னா, யூஸ்வலாக ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது போர்ட்ஃபோலியோவில் ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மெட்டல்ஸை வந்து ஹெட்ஜிங்காக வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த ரேஷியோ நம்ம மாற்றணுமா, ஈக்விட்டி எக்ஸ்போஷரை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கோல்டு அண்ட் சில்வரை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணணுமா, இவ்வளோ நாள் அந்த அலோகேஷன்ஸை நம்ம தப்பாக ஹேண்டில் பண்ணிட்டோமா, மெட்டல்ஸ்க்கு இன்னும் ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்துருக்கணுமாங்கிற டவுட் வருது. ஸோ இது உண்மைதானா?
டவுட் வர்றது உண்மைதான். ஆனா மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்க இந்த சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமா இருந்திருக்கும்.
Okay okay
இன்னைக்கு போய் பண்றதுன்றது வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் it's not a great idea. ஏன்னா மெட்டல்ஸ் ஆல்ரெடி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுது. இப்போ போய் இன்க்ரீஸ் அலோகேஷன் பண்ணோம்னா, of course if you are willing to take a higher risk, டெஃபினட்டா ஒரு அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுங்க தயவு செய்து. பட் அதுக்கு மேல நான் வந்து I won't recommend. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அசட் அலோகேஷன்ன்றது வந்து மார்க்கெட்டை சார்ந்த விஷயம் இல்லை, அது உங்களை சார்ந்த விஷயம். ஒரு அசட் அலோகேஷன்ன்றது நான் வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் கோல்டு, ஐ மீன் ஈக்விட்டியில வச்சிருக்கேன், ஒரு கொஞ்சம் டெட்ல வச்சிருக்கேன், ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கோல்டு சில்வர்ல வச்சிருக்கேன்னா, ஏன் அந்த அசெட் அலோகேஷன் வச்சிருக்கேன்னா, என்னோட நீட்ஸ், நான் நாளைக்கு ரிட்டையர் ஆக போறேன், இல்லை என்னுடைய பர்சனல் நீட்ஸுக்காக தான் அந்த அசெட் அலோகேஷன். இது மார்க்கெட் சார்ந்த விஷயம் இல்லை. மார்க்கெட் வந்து நாளைக்கு பெட்டர் ரிட்டர்ன் கொடுக்குன்றதுனால நான் அசெட் அலோகேஷன் மாற்றக்கூடாது பெரும்பாலும். So that's my idea. So இதை இதை காரணம் கட்டி நீங்க வந்து அசெட் அலோகேஷனை மாற்ற வேணான்றது தான்.
பட் என்னோட கொஸ்டின் என்னன்னா, இன்னைக்கு நான் எக்ஸ்போஷர் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கல. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு நான் long term investment தான் பண்ண போறேன் அப்படின்னாலும் கூட, ஒரு எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நான் gold and silver, eighty percentage equity வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது, இப்போ மெட்டல்ஸ்ல நடக்கிற ரேலியெல்லாம் பார்க்கும்போது இன்னும் டுவெண்ட்டி இயர்ஸ்ல கோல்ட் அண்ட் சில்வர் கூட ரொம்ப நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த டுவெண்ட்டி எயிட்டி அப்படிங்கிறத நம்ம ஸ்டிக் பண்றதுனால நம்ம எதையோ மிஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற டவுட் வருது. ஸோ ஓவராலாவே ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தாலும் கூட இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த ரேஷியோவை இன்னும் கொஞ்சம் ரீபேலன்ஸ் பண்ணணுமா, மெட்டலை நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்றோமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
டெஃபினட்டா it's worth exploring.
Okay
என்னன்னு கேட்டீங்கன்னா, பல பல நாளா வந்து நம்ம வந்து இந்த மெட்டல்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு ஹெட்ஜாக தான் பார்த்துருக்கோம், ரைட்? இப்போ நான் சொன்ன எக்ஸ்பிளனேஷன் படி இப்போ கோல்டு வந்து எல்லாரும் எல்லா கவர்மெண்ட்ஸுமே வாங்க ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ரிசர்வ்ஸை வந்து கோல்டு தான் வச்சுக்க போறாங்கன்னு வந்துடுத்துனா, இந்த லாங் டேர்ம் கோல்டோட ப்ரைஸும் ஓரளவுக்கு சஸ்டெயின்டா க்ரோ ஆகும், ரைட்?
ஓகே
அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்விட்டியோட கம்போனன்ட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட, ஐ மீன் உங்களோட ஓவரால் போர்ட்ஃபோலியோல வந்து ஈக்விட்டி நீங்க சொன்ன மாதிரி eighty twenty equity and gold இருந்ததுன்னா டெஃபினட்டா செவன்டி தேர்ட்டி அது ஆகலாம், டெஃபினட்டா பண்ணலாம்.
ஓகே
It's definitely worth revisiting உங்களுடைய overall asset allocation in terms of increasing gold and silver. But அதை கூட நான் சொல்வேன், அடுத்த இருபது வருஷத்துக்கு இன்னைக்கே சேஞ்ச் பண்ணாதீங்க.
ஓகே
ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு போன அப்புறம் அங்க இருந்து you will have a better visibility. அன்னைக்கு இன்னும் ஒன்னா சேஞ்ச் பண்ணுங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்க, டிக்ரீஸ் பண்ணுங்க. இப்போ ஒரேடியா அடுத்த இருபது வருஷத்துக்கு சேஞ்ச் பண்றோன்ற அவசியம் இல்லை அப்படின்றது தான் என்னோட வியூ.
என்னதான் கோல்ட் அண்ட் சில்வர்ல ஒரு ரேலி இருந்தாலும் இடிஎஃப்ல மக்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. இடிஎஃப்ஸ்ல குறிப்பா கோல்ட் அண்ட் சில்வர் இடிஎஃப்ல இன்ஃப்ளோஸ் ரொம்ப ஜாஸ்தியா வருது அப்படிங்கிற மாதிரியான டேட்டாஸ்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ மக்கள் இந்த இடிஎஃப் நோக்கி அதிக அளவுல நகர்றது ஒரு கரெக்டான விஷயம் தானா? நிறைய பேர் இதை பத்தின சரியான நாலேஜ் இல்லாம உள்ள இன்வெஸ்ட் பண்ண பண்றதையும் பார்க்க முடியுது. ஸோ இது எங்க போய் முடியும் சார்?
சி ஜென்ரலாக ஒரு இடிஎஃப்னா என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், so that everybody has a full information. இடிஎஃப்ன்றது exchange traded fund. ஒரு இடிஎஃப் ஈக்விட்டி மார்க்கெட்டை சார்ந்த இடிஎஃப் என்ன பண்ணும், அது ஈக்விட்டி ஷேரை வாங்கும், ரைட்? ஒரு கோல்டு ஆர் சில்வர் இடிஎஃப் என்ன பண்ணும்னா, நீங்க அந்த பணம் வாங்குற அமௌண்ட்டுக்கு ஈக்குவலண்டா gold and silver வாங்கி ரிசர்வ்ல வைக்கணும். ஸோ ஒரு இடிஎஃப் வாங்குறதுனால வந்து அந்த குறிப்பிட்ட தொகை ஆஃப் கோல்டு வந்து யாரோ எங்கேயோ வாங்கி வச்சிருக்காங்க, அந்த இடிஎஃப் கம்பெனி வாங்கி வச்சிருக்காங்க. நாளைக்கு உங்களுக்கு அந்த இடிஎஃப் வித்து பணமா போகணும்னா அவங்க அதை வித்துட்டு உங்களுக்கு பணமா வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு there is a safety, there is definitely a safety net in that. So இது வந்து திவாலான ஸ்கீமு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இன்வெஸ்டர்ஸ் வந்து இடிஎஃப் வாங்குறதுனால ப்ரைஸ் வந்து மேலேயே தான் போயிட்டு இருக்கும் நம்பக்கூடாது. ஒரு கோல்டோட எப்படி ப்ரைஸிங் இருக்கோ அந்த ப்ரைஸிங்கை தான் மிமிக் பண்ணும். நாளைக்கு கோல்டு ப்ரைஸ் நீங்கள் வாங்கினத்துலேருந்து கம்மியாச்சுன்னா இடிஎஃபோட வேல்யூவும் கம்மியாகும். So it will mimic the gold prices, அவ்வளோதான்.
இடிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆகுறதுனால மார்க்கெட்டோட ட்ரெண்ட்லயோ இல்லை கோல்டு அண்ட் சில்வரோட ட்ரெண்ட்லயோ அதில் ஏதாவது சேஞ்சஸ் வருமா சார்?
பெரிய சேஞ்சஸ் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நீங்க டிமாண்ட் சப்ளை, சி கோல்டோட டிமாண்ட் வந்து எங்கேருந்துலாம் வருதுன்னா இந்த இடிஎஃப் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றதுனால நிறைய கோல்டு தேவைப்படுறது.
ஓகே.
பிளஸ் ரீட்டைல் சேல்ஸ், இது வந்து நம்மளுக்கு வந்து வெட்டிங் சீசன் வேற இந்தியால. ஸோ இந்த வெட்டிங் சீசன்ல வந்து வெளில போய் கடையில போய் அந்த வெட்டிங்காக ஜுவல்லரி வாங்குற ஃபேமிலிஸ்னால பயங்கர டிமாண்ட் வருது. So various reasons for demand இருக்கே தவிர இடிஎஃப்னால வந்து ப்ரைஸ் கோல்டோட ப்ரைஸ் ஜாஸ்தியா இருந்தான்னா இல்லை.
ஸோ ஓவராலாக இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க, இடிஎஃப் வந்து ஃபிசிக்கலாக வாங்கும்போது நமக்கு அந்த வேஸ்டேஜ் எல்லாம் இருக்குது, அது இல்லாமல் இடிஎஃப்க்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இடிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய நாலேஜ் வேணுமா, இல்லை தொடர்ந்து கோல்டு ப்ரைஸ் எல்லாம் ட்ராக் பண்ணிட்டே இருக்கணுமா, இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி போடுற மாதிரி பெருசாக நாலேஜ் இல்லை, எனக்கு கற்றுக்க டைம் இல்லை அப்படிங்கிறவங்களும் இடிஎஃப் பிக் பண்ணலாமா சார்?
ஸோ நான் ரெண்டாவது விஷயம் தான் I agree. So நம்ம எல்லாரும் அவ அவ தொழிலில் பிஸியாக இருக்கோம், ரைட்? எல்லாருக்கும் எக்ஸ்பர்டீஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது. ப்ளஸ் அவ்வளோ டைமும் கிடையாது யாருக்கும். என்னோட வியூ வந்து நீங்கள் ஒரு E T F or index, gold index or silver index funds வந்து ஒரு எஸ்ஐபி மூலியமாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு average will work for your benefit. இதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது.
Okay.
இது நான் இதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ரிக்குவயர்மெண்ட் கிடையாது. அப்படி டைமும் இருக்கு, எக்ஸ்பர்டீஸும் இருக்கு அப்படின்னா கூட ஃபியூச்சர் நமக்கு தெரியாம தெரியாத விஷயம்.
Okay.
அதனால என்னுடைய சிம்பிள் விஷயம், ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ஒரு எஸ்ஐபி அப்படின்ற ஒரு கான்செப்ட், that is நீங்க வீக்லி எஸ்ஐபி பண்ணலாம், மந்த்லி எஸ்ஐபி பண்ணலாம், டெய்லி எஸ்ஐபி பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு எந்த விதத்துல சௌரியமா இருக்கோ அந்த விதத்துல over long term you're building your position in that asset.
Gold and silver ரெண்டு மெட்டல்ஸுமே தனித்தனி பர்பஸ், நம்ம அதை தனியாக தான் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ப்ரிடிக்ஷனே இன்னும் பத்து வருஷத்துல சில்வர் வந்து நெக்ஸ்ட் கோல்டாக மாறிடும், இல்லை கோல்டை ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு சில்வருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்துடும், அதனால இப்போலேருந்தே சில்வர் தான் அக்யூமுலேட் பண்ணணும் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ கோல்டோட இடத்த சில்வர் பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா சார்?
கோல்டும் சில்வரும் மேலே போறது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்க்காக.
ஸோ கோல்டு வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் லெவல்ல ரிசர்வ்க்காக வாங்குறாங்க. சில்வர் வந்து இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸ்க்காக வாங்குறாங்க. இதை வந்து நாளைக்கு என்ன ஆகுன்றதே எனக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு என்ன பொசிஷன்ல இருக்குன்றது தெரியாது. ஆனா எந்த இன்வெஸ்டர் மாதிரியும் நானும் வந்து I am astonished.
Okay.
இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் இந்த ரெண்டு மெட்டலும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றதை பார்த்தா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இருபத்தஞ்சு முப்பத்த முப்பது வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் லைன்ல இருந்திருக்கேன் நான். ஆனா இந்த மாதிரி ஒரு சேஞ்சை நான் பார்த்ததில்ல. ஸோ பட் இதை வச்சுட்டு ஃபியூச்சர் என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னு எனக்கு இன்னும் அந்த கான்ஃபிடன்ஸ் வரல.
ஸோ கோல்டு அண்ட் சில்வர்ல இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த ஒரு அன்ஸ்டெபிலிட்டினால நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்தது. அதை ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you so much.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.